அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அர்ரஹ்மானிர் ரஹீம். மாலிகி யவ்மித் தீன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இஹ்தினஸ் ஸிராத்தல் முஸ்தகீம். சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். சிறப்பான சூரத்துல் ஃபாத்திஹாவினுடைய தப்சீர் பயணத்துல நம்ம எல்லாரும் இருக்கோமா. அல்ஹம்துலில்லாஹ், நம் பயணத்தின் எல்லையாக எல்லாம் வல்ல அல்லாஹுடைய திருப்பொருத்தத்தையும் இதை நிறைவுபடுத்தக்கூடிய பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் சுபஹானஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. கேட்கக்கூடிய விஷயங்கள் நம் மனதில் பதிந்து செயல்களாக வெளிப்படக்கூடிய தௌஃபீக்கையும் கருணையாளன் வல்லான் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். அர்-ரஹ்மானிர் ரஹீம், அவன் அளவிலா அருளாளன், நிகரிலா அன்புடையோன். இந்த ரெண்டு திருநாமத்துக்குரிய சிறப்புகளை ஏற்கனவே நம்ம வந்து பஸ்மலாலே பார்த்துட்டோமா. இருந்தாலும் மறுபடியும் தப்சீர் ஆசிரியர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். விரிவுரையாளர் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, இந்த இடத்துல வந்து முதல்ல அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அல்லாஹ் சொன்னான். ரப் அப்படிங்கிற அந்த விஷயத்துக்கு என்ன அர்த்தம்னா, அதிகாரம் படைத்த உரிமையாளன், தலைவனுக்கும் சீர்படுத்துகின்றவனுக்கும் ரப்புன்னு சொல்ல முடியும். இப்போ இந்த ரப் அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்து அல்லாஹ்வுடைய வல்லமையும் கம்பீரத்தையும் அந்த குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. இந்த இடத்துல எவ்வளவு அழகா சொல்றாங்க பாருங்கம்மா. பொதுவா வந்து அல்லாஹ் தன்னை பத்தி ரப்புல் ஆலமீன், அனைத்து உலகங்களையும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய அதிபதி அப்படின்னு சொன்ன பின்னாடி அர் ரஹ்மான் ரஹீம், அளவிலா அருளாளன் நிகரிலா அன்புடையோன்னு சொல்லி இருக்கிறது. அச்சமூட்டிய பின்னாடி ஆர்வமூட்டிய ஆர்வமூட்டக்கூடிய வகையை சேர்ந்தது. குர்ஆனுடைய அல்லாஹ்வுடைய அந்த ஸ்பீச் ஸ்டைலே அப்படிதான் இருக்குமா. இது நாங்க ரசிச்ச விஷயம். அதாவது என்னன்னா, ஒரு சொர்க்கத்தை பத்தி சொல்லும் பொழுது அடுத்து நரகம் வருமா, நரகத்தை பத்தி சொல்லும் பொழுது அடுத்து சொர்க்கத்தை பத்தி சொல்லியிருப்பான். ஒரேடியா அச்சத்தையும் கொடுத்துட மாட்டான், ஒரேடியா வந்து உற்சாகத்தை மட்டுமே கொடுத்துட மாட்டான். குர்ஆனுடைய அந்த வே ஆஃப் ஸ்பீச் மா அது மாஷாலா ரொம்ப அழகா இருக்கும் ரசிச்சோன்னு சொன்னா. அந்த வகையில இந்த இடத்துல வந்து அல்லாஹ் வந்து தன்னுடைய அந்த வல்லமையை குறிச்ச மறு அடுத்த கணம் அல்லாஹு தாலா ஆர்வமூட்டக்கூடிய ஒரு அழகான ஒரு ஆயத்தாக இந்த அர் ரஹ்மான் ரஹீமை சொல்லியிருக்கான்.
இந்த முதல்ல வந்து அந்த ரப் அப்படிங்கிற பேரு நமக்கு அல்லாஹ் பத்தின ஒரு அச்சத்தை ஏற்படுத்தினாலும், அருளாளன் அன்புடையோன் அப்படிங்கிற பேரு நமக்கு அல்லாஹ் மேல ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்துது. இந்த மாதிரிதான் நிறைய குர்ஆன் வசனங்கள் இருக்குமா. இன்னொரு உதாரணம் கூட சொல்றோம் பாருங்கம்மா. பதினைந்தாவது அத்தியாயம் நாற்பத்தி ஒன்பது ஐம்பதாவது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான் பாருங்க. ஃபர்ஸ்ட் அல்லாஹ் என்ன சொல்றான், அன்பை சொல்லிட்டு அப்புறம் அச்சத்தை கொடுக்க. நப்பி இபாதி அன்னி அனல் கஃபூருர் ரஹீம். நப்பி இபாதி, இந்த இடத்துல அல்லாஹ் நப்பி அறிவிப்பீராக, இபாதி என் அடியார்களிடம், அன்னி அனல் கஃபூருர் ரஹீம் நிச்சயமாக நான் மிக்க மன்னிப்போனாகவும் மிக்க அன்புடையவனுமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லிட்டு அடுத்த உடனே அச்சமூட்டக்கூடிய ஒரு ஆயத் வரும். வ அன்ன அதாபி ஹுவல் அதாபுல் அலீம், ஆயினும் நிச்சயமாக என்னுடைய வேதனை நோவினை மிக்கதாக இருக்கும் என்று சொல்லும். அதாவது முதல்ல ஆர்வத்தை விட்டுட்டு அடுத்து அச்சத்தை கொடுக்கிறது. இது வந்து இந்த மாதிரி அடுத்தடுத்து வரக்கூடியது குர்ஆன்ல நம்ம அதிகமா பார்க்கலாமா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இறை நம்பிக்கையாளர் இறைவன் அளிக்கும் தண்டனையை பற்றி அறிவாரானால் அதுல இருந்து தப்பிச்சா போதும்னு நினைப்பாங்களே தவிர சொர்க்கத்தின் மீது ஆசை கொள்ள மாட்டார். இறை மறுப்பாளர் இறைவனின் கருணையை பற்றி அறிந்தால் அந்த கருணையின் மீது ஒருபோதும் நம்பிக்கை இழக்கவே மாட்டார். சஹீஹ் முஸ்லிம்ல பதிவான ஒரு ஹதீஸ்மா. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தபடியாக நம்ம பார்க்க போறது மாலிகி யௌமித்தீன், பிரதிபலன் அளிக்கப்படும் நாளின் அதிபதி. இம்மையில மனிதன் செய்யக்கூடிய நன்மை தீமை எல்லாத்துக்கும் ஒரு நாள் பிரதிபலன் கிடைத்தே தீரும். அன்று நன்மைக்கு பகரமாக சொர்க்கமும் தீமைக்கு தண்டனமாக நரகமும் கொடுக்கப்படும். அந்த நாள் உலக அழிவுக்கு பிறகு வரக்கூடிய மறுமை நாள். அந்த நாள்ல அதிபதியாக இருந்து தீர்ப்பு வழங்கக்கூடிய நீதிபதியாக இருக்கக்கூடியவன் அதிபதி அப்படின்னு சொல்றதுக்கு இங்க மாலிக் அப்படிங்கிற சொல் அல்லாஹ் கொடுத்திருக்காமா. இத மலிக் அப்படின்னு சில பேர் வாசிப்பாங்க, இது ரெண்டு வகையிலையும் வாசிப்பாங்க. மொத்தத்துல இந்த மாலிக் அப்படிங்கிறதுக்கு உரிமையாளன் அப்படின்னு பொருள் இருக்கும். இதுல வந்து ஒரு Aalima படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு ஒரு அழகான ஒரு சின்ன விளக்கம்மா. ஓரளவுக்கு நான் சொல்ற மாதிரி குர்ஆனை வந்து அரபி மூலமாக ரசிக்கும் பொழுது இன்னும் அழகா அதை விளங்க முடியும். இந்த மாலிக் மலிக் அப்படிங்கிற அந்த ரெண்டு வார்த்தைக்கும் மூல பொருள் மூலச்சொல் பார்த்தோம்னு சொன்னா பாருங்கம்மா, மாலிக் அப்படிங்கிற சொல்லனுடைய மூலச்சொல் மில்க் அப்படிங்கிறாங்க. மில்க்குக்கு உடைமை அப்படின்னு பொருள். இந்த இது வந்து அதாவது இதை உரிமையாக்கி கொள்ளுதல் அந்த மாதிரி அர்த்தம். இதன்படி மாலிக்னு சொன்னா உரிமையாளன் அப்படின்னு பொருள்மா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல பத்தொன்பதாவது அத்தியாயத்துல நாற்பதாவது ஆயத்துல சொல்லி காமிக்கிறான் பாருங்க.
இன்னா நஹ்னு நுரிசுல் அர்த வமன் அலைஹா வ இலைனா யுர்ஜஊன். நிச்சயமாக நாமே பூமியையும் அதன் மீதுள்ளவர்களையும் வாரிசாக கொள்வோம், இன்னும் நம்மிடமே அனைவரும் மீட்கப்படுவார்கள் அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்லி காமிக்கிறான். இப்போ மலிக் அப்படின்னு எடுத்துட்டோம்னா மாலிக்குக்கு விளக்கம் பார்த்துட்டோமா. மலிக் அப்படின்னு சொல்லிட்டா இதனுடைய மூலச்சொல் முல்க் அப்படிங்கிறாங்க. முல்க் ஆட்சி அதிகாரம். மாலிக் அப்படிங்கிறதுக்கு மில்க், மலிக் அப்படின்னா முல்க். எப்படி வச்சாலும் அர்த்தம் ஒண்ணுதாம்மா. நமக்கு அல்லாஹ்வுடைய அந்த அதிகாரத்தன்மையை குறிக்கும், அவனுடைய அந்த உடைமை தன்மை மாஷா அல்லாஹ் அதை குறிக்கக்கூடியதுதான். ஆனா ரெண்டுக்குமே அந்த மூலச்சொல் எவ்வளவு அழகான விளக்கம் கொடுக்குது பாருங்க, முல்க். அப்ப மலிக் அப்படிங்கிறதுக்கு அரசன் அப்படின்னு ஒரு பொருள் கொடுக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாற்பதாவது அத்தியாயம் பதினாறாவது ஆயத்துல சொல்லி காமிக்கிறான் பாருங்க. யௌமஹும் பாரிசூன லா யக்ஃபா அலல்லாஹி மின்ஹும் ஷைஉல் லிமனில் முல்குல் யௌம் லில்லாஹில் வாஹிதில் கஹார். அந்நாளில் அவர்கள் வெளிப்பட்டு வருவார்கள், அவர்களுடைய எந்த விஷயமும் அல்லாஹ்விற்கு மறைந்ததாக இருக்காது. அந்நாளில் ஆட்சி யாருக்குரியதாக இருக்கும்? ஏகனாகிய அடக்கியாளும் வல்லமை மிக்க அல்லாஹுக்கே ஆகும். இங்க வந்து லிமனில் முல்குல் யௌம், முல்க் அப்படிங்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்குமா. அன்றைய தினம் உண்மையான ஆட்சி அதிகாரம் ரஹ்மானுக்கே உரியது அப்படின்னு ஒரு வசனம் சொல்லுது. மொத்தத்துல மாலிக் முல்க் அப்படிங்க மாலிக் அப்படிங்கிற சொல் மில்க் உடைமையாளன் அப்படிங்கிற உரிமையாளன் அப்படின்னு அர்த்தம் கொடுக்கக்கூடிய மூலச்சொல்ல இருந்து வந்திருக்கு. மலிக் அப்படின்னு ஓதணும்னு ஓதுனாங்கன்னு சொன்னா அது முல்க் ஆட்சி அதிகாரம் உடையவன் அப்படிங்கிற அர்த்தத்துல வருதுமா. எப்படி இருந்தாலும் வல்லவன் அல்லாஹுடைய ஆட்சி எவ்வளவு வல்லம் அற்புதமானதுன்னு விளக்கக்கூடிய ஒரு ஒரு ஆயத்மா இது மாஷா அல்லாஹ். இந்த அகில உலகங்களுடைய ரட்சகன்னு சொல்லக்கூடிய இந்த வார்த்தை இம்மை மறுமை இரண்டுக்குமே பொருந்துமா. இது என்ன மறுமை நாளுக்கு மட்டும் அதிபதினு சொல்றதுனால இம்மையில வந்து அப்படி அப்படி இல்லையா, இம்மைக்கு அந்த வார்த்தை பொருந்தாதா அப்படின்னு சொல்லக்கூடாது. இம்மை மறுமை இரண்டுக்குமே பொருந்தக்கூடிய வார்த்தை இது. அல்லாஹு தாலா எழுபத்தி எட்டாவது ஆயத் அத்தியாயம் முப்பத்தி எட்டாவது வசனத்துல சொல்றான், அந்நாளில் ரஹ்மான் யாருக்கு அனுமதி வழங்குகின்றானோ அவர்கள் தவிர வேறு யாரும் பேச முடியாது. அந்த அதிபதி அப்படிங்கிற சொல்லுக்கு பொருத்தமானவன், மாலிக்குங்கிற சொல்லுக்கு பொருத்தமானவன் அல்லாஹ் ஒருவன் தான். இந்த உலகத்துல அல்லாஹ் அல்லாத மற்றவர்களுக்கு அதிபதினு பெயர் சொல்லப்படுறதெல்லாம் வெறும் உருவகம் தானே தவிர உண்மை இல்லை. தப்சீர் ஆசிரியர் தெளிவா சொல்றாங்கம்மா. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, உலகத்தினுடைய அந்த முடிவு நாள், யுக முடிவு நாள்ல அல்லாஹு தாலா இந்த பூமியை கையகப்படுத்திடுவான், வானத்தை தன்னுடைய வலக்கரத்தில் சுருட்டி கொள்வான். பிறகு அல்லாஹ் கூறுவான், நானே அதிபதி, நானே அரசன், உலகத்தின் அரசர்கள் எங்கே, சர்வாதிகாரிகள் எங்கே, அகந்தை கொண்டவர்கள் எங்கே என்று கேட்பான். மாலிகி யௌமித்தீன் என்பதில் உள்ள தீன் அப்படிங்கிற சொல் வந்துமா ஆஹ் பொதுவா தீன்னா மார்க்கம் அப்படின்னு தான் நம்ம பொருள் கொள்வோம். இதுல விசாரணை அப்படின்னு பொருள் கொடுக்குதுமா. விசாரணை, யௌமுத்தீன் அப்படிங்கிற யௌமுத்தீன் அப்படிங்கிற சொல்லுக்கு பிரதிபலன் அளிக்கப்படக்கூடிய நாள் அல்லது விசாரணை நாள் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அர்த்தம் வருது. இந்த இடத்துல பிரதிபலன் பெறல், அதாவது மதீன் மதீன் அப்படிங்கிற ஒரு சொல், செய தீன்கிற சொல்லுடைய செயப்பாட்டு வினை, அதாவது பாசிவ் வேர்ப் சொல்றோம்னா அந்த மாதிரி பாசிவ் வேர்பான மதீன் அப்படிங்கிற சொல் கையாளப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தப்சீர் ஆசிரியர் விளக்குறாங்க. இன்னும் கொஞ்சம் கிராமர் லெவல்ல ரசிச்சோம்னா இன்னும் நிறைய ரசிக்க முடியுமா. ஆனா இங்க இருக்க எல்லாருக்கும் இது எவ்வளவு விளங்குதுன்னு தெரியல. தயவு செஞ்சு தேடி பாருங்க, அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கம்மா இன்ஷா அல்லாஹ் ஃபி அமானில்லா. இந்த இடத்துல ஒரு நோமான் அலிகான் அவங்களுடைய ஒரு சின்ன ஒரு தப்சீர் விளக்கத்தையும் நான் சொல்லிடுறேம்மா. அதாவது எல்லா உலகத்துல நிறைய பேர் தங்களை மாலிக்குன்னு சொல்லிக்கிறாங்க, தனக்கு உரிமையாளர் உரிமையாளர்னு சொல்லிக்கிறாங்க. ஆனா எல்லா உரிமைக்கும் மேல அல்லாஹ்வுடைய சைன் இருக்கு, அவன் தான் உரிமையாளங்கிற சைன் இருக்கு. அதை யாரும் உணர்ந்து கொள்றது இல்ல. இதை நம்ம சாதாரணமா உணர முடியுமா? என்னோட வீடுன்னு சொல்லிக்கிறோம், பட் இந்த வீடு வந்து அரசாங்கத்துக்கு சொந்தம். இன்னைக்கு அரசாங்கம் வந்து ஒரு கவர்மெண்ட் ரோட் போட போறோம், ஒரு ப்ராஜெக்ட் பண்ண போறோம், இந்த வீட்டை இடிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான தகுந்த ஒரு முன்னேற்பாடோட வரும் பொழுது, நாம பரம்பரை வீடுன்னு சொன்னாலும் சரி, நாங்க கஷ்டப்பட்டு கட்டணும், அவ்வளோ பணம் போட்டோம், எதுக்குமே அங்க வேலை கிடையாது. அரசாங்கம் ஒரு வீட்டை கையகப்படுத்த வேண்டும் என்று வந்துவிட்டால் அங்கு நம்முடைய சொத்தினுடைய உரிமை எந்த விதத்திலும் செல்லுபடி ஆகாது. அந்த அரசாங்கத்துக்கும் மேலான அரசாங்கம் அல்லாஹுக்குரியது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு இவ்வளவு பொருள் இருக்கு, எல்லாம் வச்சுட்டு இருக்கோம். ஆனா அல்லாஹ் நாடி அதை நம்மிடமிருந்து எடுக்க வேண்டும் என்று நினைத்து விட்டாலோ, அல்லது நம்மை அந்த பொருளுடைய உரிமையை விட்டு விலக்க வேண்டும் என்று நாடி விட்டாலோ, நிச்சயமாக தடுப்பவர் யாரும் இல்லை. ஏன்னா அது அல்லாஹ்வுக்கு சொந்தமானது, அத்தனையும் அல்லாஹ்வுக்கு உரியது. மாஷா அல்லாஹ். நம்ம வீடுன்னு சொல்றோம், ஆனா கவர்மெண்ட்டுக்கு டாக்ஸ் கட்டணும். நம்ம கார்னு சொல்றோம், ஆனா ரோட் டாக்ஸ் கட்டணும். போற வழியில ரோட்ல அவ்வளோ இது அங்க இருக்க எல்லா இடத்துலயும் பணம் கட்டிட்டு தான் நம்ம போக முடியும். ஒரு பிரயாணத்துல எத்தனை டோல் வருது, ஒவ்வொரு டோல்ல போய் ஏன் காசு போட்ட கார் வாங்கியிருக்கேன், நான் ஏன் கட்டணும்னா சொல்ல முடியாதுமா. இதுவே இது இந்த அதிகாரமே இப்படி இருக்குன்னா எல்லாத்துக்கும் மேல ஏக அதிபதியான அல்லாஹுடைய அதிகாரம் எப்படின்னு உணர்ந்து பார்த்தோம்னு சொன்னா அத்தனையிலையும் அரசாங்கத்துக்கு சொந்தம்னு சொன்னாலும் சரி, எனக்கு சொந்தம்னு சொன்னாலும் சரி, என்ன சொன்னாலும் அத்தனையிலையும் உரிமை அல்லாஹ், உரிமை அல்லாஹ், உரிமை அல்லாஹ். இதை உணர்ந்தோம்னு சொன்னாலே நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெரிய நல்ல மாற்றம் உருவாகும்மா இன்ஷா அல்லாஹ்.